எல்லோருக்கும் வணக்கம். பகவான் விஷ்ணுவிற்கு முராரி என்ற திருநாமம் எப்படி வந்தது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். முராரி என்றால் முராவின் எதிரி என்று அர்த்தம். முரா என்னும் அரக்கனை பகவான் விஷ்ணு கொன்றதால் முராரி என்று பெயர் பெற்றார். கஷ்யபருக்கு முரா என்னும் புதல்வன் இருந்தான். அவன் மற்ற அசுரர்களைப் போல் தானும் வலிமை பெற எண்ணினான். அதனால் பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்தான். பிரம்மரும் அவன் முன் தோன்றினார். அப்போது அந்த அரக்கன் சொன்னான், நான் ஒருவரை தொட்டால் அவர் மரணம் இல்லாதவராயினும் மரணம் அடைய வேண்டும். என் கைகளுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று வரம் வேண்டினான். பிரம்மதேவரும் வரத்தை கொடுத்தார். பிறகு அந்த அசுரன் இந்திரனை போய் சந்தித்தான். இந்திரனை தன்னுடன் போருக்கு அழைத்தான். இந்திரன் போர் புரிய வராவிட்டால் சொர்க்கத்தை விட்டு ஓடி போகுமாறு கூறினான். இந்திரன் பயந்து கொண்டு ஐராவதத்தையும் வஜ்ராயுதத்தையும் கொடுத்துவிட்டு காளிந்தி நதிக்கரையில் ஒரு நகரை உருவாக்கினார். அங்கு மனைவி மக்களுடன் வாழ்ந்து வந்தார் இந்திரன். பிறகு அந்த அசுரன் மன்னர் ரகுவை போய் சந்தித்தான். அப்போது மன்னர் ரகு ஒரு யாகத்தை செய்து கொண்டிருந்தார். யாகத்தை நிறுத்திவிடுமாறும் இல்லாவிட்டால் தன்னுடன் போர் செய்யும்படியும் கூறினான். அப்போது அந்த வழியாக வந்த வசிஷ்டர் முராவிடம் சொன்னார், ஏன் நீ எளிய மனிதர்களிடம் போர் செய்ய முயல்கிறாய் என்றும் அவர்கள் ஏற்கனவே உன்னால் தோற்கடிக்கப்பட்டவர்கள் என்றும் கூறினார். அவனை யமனுடன் போர் செய்ய செல்லுமாறும் கூறினார். முரா யமனுடைய நகரை முற்றுகையிட்டான். யமன் எருமை மீது ஏறி பகவான் விஷ்ணுவிடம் சரணடைந்தான். அப்போது பகவான் விஷ்ணு யமனிடம் கூறினார், முராவை தன்னிடம் அனுப்புமாறு கூறி அனுப்பி வைத்தார். அப்போது பகவான் விஷ்ணு ஷீரோத கடற்கரையில் இருந்தார். யமன் சொல்வதை கேட்டு முரா அந்த கடற்கரைக்கு வந்தான். அப்போது பகவான் விஷ்ணு அவனை நோக்கி கேட்டார், நீ வந்த காரணம் என்ன? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு முரா சொன்னான், நான் உங்களுடன் சண்டையிட வேண்டும் என்று கூறினான். அப்போது விஷ்ணு தன்னிடம் சண்டை செய்ய வந்த அவன் இதயம் ஏன் படபடக்கிறது என்று கேட்டார். இப்படி பயந்தாங்குள்ளியுடன் நான் போர் செய்ய முடியாது என்றும் சொன்னார். அது கேட்ட முரா விஷ்ணு சொன்னது உண்மையா என்று சோதித்து பார்க்க அவன் கையை மார்பின் மீது வைத்தான். பிரம்மதேவரின் வரத்தின் பயனால் அவன் உடனே கீழே விழுந்து இறந்தான். பிறகு பகவான் விஷ்ணு அவன் உடலை சக்கராயுதத்தால் வெட்டினார். அரி என்றால் பகைவன் என்று அர்த்தம். அரி என்றால் பகவான் விஷ்ணு என்றும் இன்னொரு அர்த்தம்.
பகவான் விஷ்ணு முராவின் பகைவன். அந்த பகைவனை கொன்றதால் பகவான் விஷ்ணுவிற்கு முராரி என்று பெயர் வந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? முரா என்னும் அரக்கன் எவ்வளவுதான் திட்டம் தீட்டினாலும் பகவான் விஷ்ணுவின் முன் பலிக்கவில்லை. நம் மனதும் அரக்கனை போன்றது. நம் மனதை கட்டுப்படுத்தி பகவானை தினம்தோறும் மனதார வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.